ஹாய் சலோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனோட மூணாவது பாகத்தில் அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தோட பேர் மதுராந்தகனின் நன்றி. அதாவது போன அத்தியாயத்தில் வானதியை வந்து குந்தவை அங்கே ஆனை மங்கலத்துக்கு கூட்டிகிட்டு போனா அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அனிருத்தர் வந்து அங்கே குந்தவைய குந்தவை குந்தவையையும் வானதியையும் பார்த்துட்டு வானதிக்கு அந்த சோதனையெல்லாம் கொடுத்துட்டு இவர் எங்கே போயிட்டுருக்காருன்னா அவரோட இடத்துக்கு போயிட்டுருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு ஒரு இடத்துல ஆற்றங்கரை குள குளத்தோட கரையில், ஆற்றங்கரை இல்லை குளத்தோட கரையில் யாரோ விழுந்து கிடக்குறாங்க. யார் அது அப்படின்னு கேட்கும்போது நான் தான் அப்படின்னு ஒரு பதில் வருது. நான் தான்னா அப்படின்னு கே கேட்குறாரு அனிருத்தர். நான் தான் இளவரசர் மதுராந்தகன் அப்படின்னு ஒரு ரொம்ப முடியாத குரல்ல சொல்றாரு. அப்படி சொல்லும் போது அனிருத்தர் அதை அப்படி என்ன பார்க்குறாருன்னா, இந்த நேரத்துல இவர் எப்படி இங்க வந்தாரு, எப்படி தனியா வந்திருக்காரான்னு அப்படின்ட்டு யோசிச்சு பார்க்குறாரு. ஆனா தனியா தான் வந்திருக்காரு மதுராந்தகர். அவரை கை பிடிச்சி அப்படி தூக்க பார்க்குறாரு. அப்ப மதுராந்தகர், ஐயோ என் கால் போச்சு, என் கா கால் போயிருச்சு, என் காலில் வந்து முறிஞ்சிடுச்சா இல்லை சுளுக்கான்னு தெரியல, என்னால் எந்திரிக்கவே முடியல, நிற்க முடியல, அப்படியே விட்டுருங்க அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது அனிருத்தர் என்ன பண்றாருன்னா, அடே இங்கே வாங்கடா அப்படின்னு கூப்பிட்டு அந்த பல்லக்கை கீழே வச்சுட்டு இங்கே வாங்க, இளவரசரை தூக்குங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது மதுராந்தகர் கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி இந்த நேரத்துல நீங்க ஏன் தனியா வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, இப்படி நீங்க எப்பவுமே பல்லக்கில் தானே போவீங்க, திடீர்னு என்ன குதிரையில தனியா எங்க போறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவரே அனிருத்தரே சொல்றாரு, இங்க காளாமுகர்களோட கூட்டத்துக்கு போறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி கேட்டோடனே மதுராந்தகருக்கு ரொம்ப பயமாயிடுது. அவரும் வந்து ஒரு தெளிவில்லாம இருக்காரு மதுராந்தகர். அதனால மதுராந்தகரை தன்னோட மாளிகைக்கு கூட்டு போறாரு. அவரோட மாளிகை எங்க இருக்குன்னா ஒரு பெருமாள் கோயில் பக்கம் இருக்கு. அங்க அப்படி கூட்டு போகும்போது பார்த்தா கூட்டு போனோடனே அங்கே அவருக்கு சிகிச்சையெல்லாம் தராங்க. அவருக்கு காலில் முறியெல்லாம் இல்லை, வந்து காலில் சின்ன சுளுக்கு தான். அதை வந்து எண்ணெய் வச்சு தடவி அவரோட சுளுக்கை சரி பண்றாங்க. அப்படியே சரி பண்ணோடனே அனிருத்தர்கிட்ட மதுராந்தகர் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றாரு. எனக்கு நீங்க எவ்வளோ தீங்கு செஞ்சிருக்கீங்க, ஆனா இந்த உதவியை நான் வந்து இந்த உதவியை நான் வந்து வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டேன். நீங்க மட்டும் என் கட்சியில சேர்ந்துருங்க, நான் அரசனானக்கப்புறமும் உங்களையே நான் முதன் மந்திரியா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது அனிருத்தர் அப்படி ரொம்ப நன்றி, சோழர்களோட பரம்பரைக்கு நான் ஆலோசகனா இருக்கேன் அப்படிங்கிறத பத்தி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் என்ன ஆலோசகரா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க, முதன் மந்திரியா வச்சுக்கிறேன்னு சொல்றீங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அதாவது இப்ப நீங்க கொ- கொஞ்ச நாளைக்கு முன்னால எப்படி இருந்தீங்க? உங்க அம்மாவும் அப்பாவும் நீங்க எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா நீங்களும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே சிவபக்தனா தான் இருந்தீங்க. திடீர்னு உங்களுக்கு இந்த ராஜ்ய ஆசை வந்திருக்கு. ராஜ்ய ஆசை வந்ததுல ஒன்றும் தப்பு இல்லை. கண்டராதித்தரோட பையன் ஆஹ் வந்து ராஜா ஆகணுங்கிறது நான் ஒன்றும் தப்பா சொல்லலை அப்படின்னு சொல்லும் போது மதுராந்தகர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க ஆஹ் முதன் மந்திரி, உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீங்க எனக்காக எனக்கு எதிராக எல்லா விஷயமுமே செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது மதுராந்தகர் வந்து இந்த மாதிரி ஆஹ் மதுராந்தகர் கிட்ட ஆஹ் அனிருத்தர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் இங்க பாருங்க இளவரசே, நான் உங்களுக்கு செஞ்ச உதவிக்கு செஞ்ச உதவி இல்லை செஞ்ச உங்களுக்கு எதிராக செஞ்ச எல்லாத்துக்குமே நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதுக்கு பிராயச்சித்தமாக நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு வரத்தை தான் கேட்குறேன். அதாவது இப்படி எங்கேயாவது தனியாக போகாதீங்க, அதுவும் இல்லாமல் குதிரை குதிரையில் போகாதீங்க. அப்படி போகிறதா இருந்தால் ரதத்தில் போங்க, இல்லைன்னா பல்லக்கில் போங்க. பல்லக்கில் போகிறது தான் ரொம்ப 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 ஒரு நல்ல நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் மூடு பல்லக்கில் போகிறது ரொம்ப நல்லது. அதுவும் வந்து பழுவூர் இளையராணியோட மூடு பல்லக்கில் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாரு அனிருத்தர். அதை கேட்டோடனே மதுராந்தகருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருது. இவருக்கு எப்படி இது தெரியும், என்ன இது, எப்படி இவர் இவ்வளோ சரியா சொல்றாரு அப்படின்னு மதுராந்தகர் அப்படி யோசிக்கிறாரு. அப்படி யோசிக்க போகும்போது நீங்க எங்க போகணும்னு சொல்லுங்க, காலையில எந்திரிச்ச உடனே நம்ம ரெண்டு பேருமே எங்கே போகணுமோ அங்கே வந்து போயிடலாம். நான் வந்து சக்கரவர்த்தியை பார்க்கறதுக்கு தஞ்சாவூர் போகிறேன், அப்படியே நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போயிடலாம் அப்படின்னு மதுராந்தகர்கிட்ட அனிருத்தர் சொல்றாரு. இல்லை இல்லை அதெல்லாம் தேவையில்ல, நான் தனியாகவே போய்க்கிறேன், நான் எங்கே போகணுமோ நான் அங்கே போய்க்கிறேன். அதுவும் இல்லாமல் அனிருத்தர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து இந்த கடம்பூர் மாளிகைக்கு, சம்புவரையரோட மாளிகைக்கு வந்து மூடு பல்லக்கில் போனீங்க. அதுக்கப்புறம் அங்கே உங்களை அரசனாக்கணும்னு சொல்லிட்டு அங்கே நிறைய சிற்றரசர்கள் எல்லாரும் சேர்ந்து, பழுவேட்டரையர்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து சபதம் எடுத்துக்கிட்டாங்க உங்களை அரசனாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்கும்போது அனிருத்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த சோழ நாட்டுல, இந்த சோழ நாடு முழு இது முழு சோழ நாட்டிலையும் எனக்கு கண்களும் இருக்கு, காதுகளும் இருக்கு. அதனால எனக்கு தெரியாம வந்து எந்த ஒரு விஷயமே நடக்க முடியாது. என்ன விஷயம் நடந்தாலும் அது வந்து எனக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு மதுராந்தகர் கிட்ட அனிருத்தர் சொல்றாரு. அப்படி சொல்லும் போது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அனிருத்தர் சொல் சொல்லும் போது அவருக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. அப்படின்னு நீங்க வந்து இளையராணியோட பல்லக்குல போறதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லும்போது மதுராந்தகருக்கு ரொம்ப கோபம் வருது. ஏன் நாம் வந்து இளையராணி பல்லக்குல போறேன்னு சொல்றீங்க, அப்படி ஒரு பெண்ணோட பல்லக்குல போறது, பெண் மாதிரி போறது நான் அவமானமா நினைக்கிறேன். நீங்க இப்படி சொல்லி என்னை வேணும்னே அவமானப்படுத்தணுங்கிறதுக்காகவே இதெல்லாம் பேசுறீங்க. நான் வந்து அந்த மாதிரிலாம் வந்து பண்ணதே கிடையாது. எப்போவோ ஒரு தடவை பண்ணதை திருப்பி திருப்பி நீங்க வந்து சொல்லி காமிக்காதீங்க ஆஹ் அப்படின்னு சொல்லும்போது அனிருத்தர் என்ன சொல்றாருன்னா, நான் எதுக்காக சொல்றேன்னா, திறந்த ப பல்லக்குல போறதோ இல்லை ரதத்துல போறதோ எங்கே போனாலுமே மதுராந்த மதுராந்தகரை பார்த்தா, பழுவேட்டரையர்களை பார்த்தா வந்து மக்களுக்கு உங்க மேலையும் பழுவேட்டரையர்கள் மேலையும் ரொம்ப கோபம் இருக்கு. ஏன்னா இப்ப நாடே குழப்பத்துல இருக்கு. வந்து என்னன்னா அருண்மொழிவர்மர் வேற கடல்ல மூழ்கிட்டாரு, அதுக்கப்புறம் வேற என்னெல்லாம அவர் இறந்துட்டாரா இல்லையா அப்படிங்கிற குழப்பத்துல இருக்கு. இப்ப நீங்க வந்து எல்லா இடத்துக்கும் பல்லக்குல போற போறதுனாலும் ரதத்துல போறதுனாலும் கொஞ்சம் யோசிச்சு போங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது மதுராந்தகர் என்ன சொல்றாருன்னா, இங்க ப பாருங்க முதன் மந்திரி, நான் வந்து கண்டராதித்தரோட பையன். நான் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே முன்னால இருந்தே எனக்கு எதிராக எல்லா விஷயமுமே நீங்க வந்து செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது அதாவது எனக்கு எதிராக, அதாவது இந்த மாதிரி நீங்க என்ன எல்லாம் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாம எந்த ஒரு விஷயமே நடக்காது, உங்களுக்கு தான் எல்லாமே தெரியும்னு நினைக்காதீங்க. எனக்கும் சில ரகசியம்லாம் தெரியும். உங்களுக்கு தெரிஞ்ச ரகசியம் வந்து சோழ நாட்டுக்கு தெரிஞ்சா சோழ நாடே வந்து நடுநடுங்கி போகும், உங்களுக்கு மட்டும்தான் சில ரகசியம்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்க, எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்றாரு மதுராந்தகர். அதாவது நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு எதிராக நீங்க வந்து சில விஷயம்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னாருல்ல, அதாவது என்னன்னா மதுராந்தகர் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே மதுராந்தகர் பிறந்து அவர் ராஜா ஆகிறதுக்கு வந்து அனிருத்தருக்கு பிடிக்கலையாம். அதனால வந்து மதுராந்தகர் பிறந்து கொஞ்ச நேரத்திலேயே அவரை வந்து புதைச்சிட்டாராம். அப்படி புதைச்சி அவருக்கு உயிர் இருக்குன்னு தெரிஞ்சோடனே, அவர் பொழைச்சிக்கிட்டாரு அப்படின்னு தெரிஞ்சோடனே வந்து செம்பியன் மாதேவியும் அந்த யாரு கண்டராதித்தரும் சேர்ந்து சிவபக்தனா வளங்க அப்படின்னு எங்க அப்பா கிட்ட நீங்க சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சிவபக்தனா இவ்வளவு நாள் நான் வளர்ந்துட்டு வந்தேன், எனக்கு முன்னாலேயே ஒரு பெண் குழந்தை பிறந்தது நான் பிறக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது இளவரசரை அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரு அனிருத்தர். அவருக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு, இந்த விஷயம்லாம் எப்படி இவருக்கு தெரியும் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆஹ் அப்ப இளவரசர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி எனக்கு முன்னால பிறந்த பெண் குழந்தைய ஒரு கோவில் பட்டர்கிட்ட கொடுத்து அந்த குழந்தைய அவ அவர்கிட்ட கொடுத்து வளர்க்க சொன்னீங்க. அதுக்கப்புறம் நான் பிறந்தோடனே நான் இறந்த மாதிரி இருந்ததுனால என்னை புதைக்க சொல்லிட்டீங்க. அப்படி நான் உயிரோட இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்னை சிவபக்தனா வளர்க்க சொன்னீங்க. இவ்வளோ நாள் நான் சிவபக்தனா இருந்தேன். ஆனா நான் இப்போ சின்ன வயசா இருக்கும்போது சுந்தர சோழரை அரச அரசராக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் சுந்தர சோழர் வந்து ஆதித்த கரிகாலனை பட்டத்து இளவரசனா அறிவிச்சாரு. ஆனா ஆதித்த கரிகாலனை உங்களுக்கு பிடிக்காது, அதனால அருள்மொழிவர்மனை ஆஹ் ராஜா ஆக்கணும்னு நினைச்சீங்க. அது இப்ப முடியாது, ஏன்னா அவன் இறந்துட்டான். அதனால இப்ப எனக்கு நீங்க ஆஹ் ஆஹ் என்னோட ஆஹ் நான் ராஜா ஆகிறதுக்கு நீங்க உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல நீங்க எனக்கு ஆஹ் இப்ப என்ன வந்து ராஜா ஆக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ட்டு அவரு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது, இல்ல இல்ல நீங்க வந்து கண்டராதித்தரோட பையன், நீங்க ராஜா ஆகிறத நான் எதுக்கு தடுக்க போறேன், நான் எனக்கு எவ்வளவு வயசாயிடுச்சு, நான் எதுக்கு உங்களுக்கு எதிரா செயல்பட போறேன் அப்படின்ட்டு அனிருத்தர் அப்படி சொல்றாரு. அப்படி சொல்லிக்கிட்டு அவர் வந்து சிரிக்கிறாரு. அப்படி இவர் மதுராந்தகர் அந்த ரகசியத்தெல்லாம் அப்படி சொல்லும்போது அனிருத்தர் அப்படி ஒரு நிமிஷம் ஆளாம அசையாம அப்படி மதுராந்தகரையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவனுக்கு எப்படிடா இந்த ரகசியம்லாம் தெரியும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. அதுக்கப்புறம் அடுத்த அத்தியாயம் எங்க ஆரம்பிக்குதுன்னா சூடாமணி விகாரத்துல. சூடாமணி விகாரத்துல தான் நம்ம அருள்மொழிவர்மர் இப்ப இருக்காரு. அவருக்கு காய்ச்சல், குளிர் ஜுரம் இருக்கு. அதனால அவருக்கு சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு நாளும் இளவரசருக்கு ஒரு மருந்து கொடுப்பாங்க. அப்படி மருந்து கொடுக்குற நேரத்துல இளவரசர் கண்ணு முழிச்சுக்கிட்டாரு. அப்படி ஜுரம் இருக்கும் போதே என்ன ஆகுதுன்னா அடிக்கடி க கண்ணை முழிச்சுக்கிறாரு, அது இதுன்னு என்னெல்லாமோ சொல்றாரு. அது அவரை வந்து சுய நினைவிலேயே இல்லை. அப்படி சுய நினைவு இல்லாம அது இது நான் சொர்க்க லோகத்துக்கு வந்திருக்கேன், நான் என்ன அப்படின்ட்டுலாம் சொல்லும் போது பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து அவரு கண்ணு முழிச்சிட்டாரு, ஓரளவு சுய நினைவு வந்த மாதிரி இருக்கு. இது சொர்க்க லோகமா, இது வந்து தேவேந்திர இந்திர லோகமா, தேவர்கள் இங்க இருக்காங்களா, என் வாயில கொடுக்கறது என்ன தேவாமிந்திரமா, தேவா தேவேந்திரன் எனக்கு வந்து சோமபானம் கொடுக்குறானா அப்படின்ட்டுலாம் வந்து யோசிக்கிறாரு. அப்படி யோசிக்கும் போது என்னன்னா அவரு வானுலகத்துல இருக்க மாதிரியே, அதாவது சொர்க்கத்துல இருக்க மாதிரியே அவருக்கு நினை நினைப்பு வருது. அந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா ஆஹ் சொர்க்கத்துல அப்படி இருக்க மாதிரியே நினைச்சுக்கிறாரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தான் அவருக்கு தெளிவாகுது. தெளிவானதுக்கு அப்புறம் தான் தெரியுது இது சொர்க்க லோகம் கிடையாது, சாதாரண பூலோகம் தான், நம்ம வந்து ஒரு புத்த விகாரத்துல இருக்கோம் அப்படின்னு தெரிய வருது. எப்படின்னா வந்து ஒரு ஓவியம்லாம் இருக்கு, புத்தரோட ஓவியம் அதெல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆஹ் என்னன்னா அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆஹ் ஏதோ மது அருந்துற மாதிரி இருக்கு அவருக்கு. அப்படி மது மது அருந்துற மாதிரி இருக்குன்னு சேச்சா இது புத்த விகாரம், புத்த விகாரத்துல எதுக்கு புத்த பிஷுக்கெல்லாம் வந்து மது நமக்கு கொடுக்க போறாங்க அப்படின்ட்டெல்லாம் வந்து யோசிக்கிறார். புத்த விகாரத்துல இப்படியா நம்ம வந்து இருக்கோம், நமக்கு என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்ட்டெல்லாம் நான் நம்ம எப்படி இங்க வந்தோம் அப்படின்ட்டெல்லாம் அவரு யோசிக்கிறாரு. அப்படி யோசிக்கும் போது அவர் இலங்கையில தானே இருந்தாரு, அதனால இலங்கையில உள்ள புத்த விகாரமா அப்படின்னு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அவர் நல்லா முழிச்சக்கப்புறம் ஒரு புத்த பிஷு எப்பவும் போல அருள்மொழிவர்மருக்கு மருந்து கொடுக்கறதுக்கு வராரு அந்த இடத்துக்கு. அப்படி வரும்போது ம அருள்மொழிவர்மரையே அப்படி உத்து பாக்குறாரு. உத்து பார்த்துட்டு ஆஹ் இளவரசர் எந்திரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பக்கத்து அறைக்கு போறாரு. அப்படி பக்கத்து அறையில யார் இருக்காருன்னா பெரிய புத்த பிஷு இருக்காரு. ஆச்சாரியரே இங்க வாங்க, இளவரசர் முழிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்றது அருள்மொழிவர்மர் காதுல விழுது. அப்படி ஆஹ் சொன்ன உடனே பெரிய புத்த பிஷு ஆச்சாரியரும் வந்து அருள்மொழிவர்மரோட முகத்தையே பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது இளவரசர் நல்லா சுயநினைவுக்கு வந்துட்டாரு அப்படின்னு தோணுது. இளவரசர் அந்த புத்த பிஷுவை பார்த்து இந்த மாதிரி, ஐயா நீங்க யாரு, இது என்ன இடம், நான் எங்க இருக்கேன் அப்படின்ட்டு எல்லாம் வந்து கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது புத்த பிஷு வந்து அதுக்கு பதில் சொல்லாம அவரு இளவரசர் நினைவு, அவருக்கு சுயநினைவு வந்துருச்சு அப்படிங்கிறத நினைச்சு புத்த பிஷு வந்து ஒரே சந்தோஷத்துல இருக்காரு. அப்படி சந்தோ சந்தோஷப்பட்டு அப்படியே சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா இளவரசர் கேட்குற கேள்விக்கு இவர் வந்து பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதாவது இளவரசே, நீங்க வந்து கடல்ல மூழ்கிட்டீங்கன்னு நினைச்சோம், நீங்க இறந்துட்டீங்கன்னு நினைச்சோம் அப்படின்னு சொல்லும் போது தான் இளவரசருக்கு வந்தியத்தேவனை காப்பாற்ற போனது, அதுக்கப்புறம் வந்தியத்தேவன் கூட தான் இருந்தது, வந்தியத்தேவனை பற்றி என்ன ஞாபகம் வருது, அதுக்கப்புறம் பூங்குழலி அவங்களெல்லாம் பற்றி ஞாபகம் வருது. அப்படி யோசிச்சு பார்க்குறாரு. அப்படி யோசிச்சு பார்க்கும்போது இளவரசர்கிட்ட புத்த பிஷு சொல்றாரு, இது வந்து இலங்கை புத்த விகாரம் இல்லை, இது நாகைப்பட்டினம் சூடாமணி புத்த விகாரம் அப்படின்னு சொல்லும்போது இளவரசர் அப்படி அவருக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இது உண்மையிலே சூடாமணி புத்த விகாரம் தானா, நான் வந்து எத்தனையோ தடவை இங்கே வரணும் அப்படின்னு வெளியில சின்ன வயசுல எல்லாம் வந்து புத்த விகாரத்தை சூடாமணி புத்த விகாரத்தை வாசலை மட்டும்தான் பார்த்துருக்கேன், உள்ள வந்து பார்த்தது கிடையாது. இப்படி வந்து உள்ள வந்து பார்த்ததுல எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து பாக்கியசாலி அப்படின்னு சொல்லும்போது இளவரசர்கிட்ட நாங்க தான் பாக்கியசாலி அப்படின்னு தான் அவர் வந்து சொல்றாரு. அப்ப இளவரசர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து எனக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, நான் உங்களுக்கு திருப்பி என்ன உதவி செய்வேன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது புத்த பிஷு என்ன சொல்றாருன்னா, நீங்க திருப்பி உதவி செய்யணுங்கிறதே கிடையாது, என்னோட உயிரையே காப்பாத்திருக்கீங்க, அதுக்கு நான் ஏதாவது பதில் செய்ய வேணாமா அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது புத்த பிஷு அருள்மொழிவர்மர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க இளவரசே, உங்க அப்பா சுந்தர சோழரும் அக்கா குந்தவையையும் என்ன வந்து செய்யறாங்கன்னா, எங்க எங்களுக்கு ஏற்கனவே அவங்க நிறைய உதவி செஞ்சிருக்காங்க, நீங்களும் வந்து அங்க அனுராதாபுரத்துல வந்து இலங்கையில் அனுராதபுரத்தில் புத்த விகாரத்துக்கு நிறைய விஷயம் செஞ்சுருக்கீங்க. அங்கே புத்த விகாரம் விரிவடைகிறதுக்கும் நீங்கள் வந்து உதவி செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி என்னை ஏன் வந்து இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ இதுவாக நீங்கள் வந்து காப்பாற்றுனீங்க? இந்த மண் உலகம் எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை. விண் உலகத்துக்கு போய் அங்கே வாழலாம்னு நினச்சா திருப்பி என்னை வந்து இந்த மண் உலகத்துக்கே நீங்கள் வந்து கூப்பிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது இளவரசரை பார்த்து அந்த புத்த பிட்சு என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்க இளவரசே, நீங்கள் இந்த மண் உலகத்தில் இருந்து சாதிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் ஏன் வந்து சொர்க்க உலகத்துக்கு போகணுன்னு ஆசைப்படுறீங்க? சொர்க்க உலகத்துக்கு போகிறதுக்கு இன்னும் உங்களுக்கு எவ்வளவோ நாள் இருக்குது. அப்படி நீங்கள் சொர்க்க லோகத்துக்கு போகிற நாளில் வந்து சொர்க்க லோகத்தில் தேவேந்திரனே வந்து உங்களை சொர்க்க லோகத்துக்கு கூட்டிகிட்டு போவான். அப்படி கூட்டிகிட்டு போகிறப்போ நீங்கள் சொர்க்க லோகத்தோட வாசலுக்கு வாசல்லையே நின்று எல்லா தேவர்களும் உங்களை ராஜ மரியாதையோட உள்ள வரவேற்பாங்க. அதுக்குள்ள உங்களுக்கு என்ன இப்படி ஒரு ஆசை அப்படின்னு சொல்லும்போது தான் இளவரசர் அருள்மொழிவர்மர் என்ன சொல்றாருன்னா, ஆமா நீங்க சொன்னது சரிதான். நான் இது வரைக்கும் வந்து இன்னும் சாதிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. நான் வந்து இலங்கையில நின்று இலங்கையில நின்று போர் நடந்தப்பெல்லாம் வந்து நிறைய புத்தர் புத்த சிலைகள், அதுக்கப்புறம் புத்தரோட கோயில்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்துருக்கேன். புத்தரோட கோவில்களும் அங்கே இருக்க புத்த சிலைகளும் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. அது நம்ம ஊர் புத்த விகாரங்களும் நம்ம ஊரில் இருக்க சிலைகள், அதுக்கப்புறம் சாதாரண கோயில்கள் எல்லாத்தையும் விட அந்த இடத்துல மற்ற நாட்டிலலாம் வந்து ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக வச்சு வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் தான் இந்த மாதிரி பிரம்மாண்டமாக எதுவுமே இல்லை. அதனால நான் எப்படியாவது பெரிய பெரிய கோயில்களை கட்டுவேன், பெரிய பெரிய புத்த விகாரங்களை கட்டுவேன், அதை விட வந்து பெரிய புத்த சிலையை கட்ட கட்டுறதுக்கு நான் வந்து உதவி பண்ணுவேன். நான் வந்து புத்த சிலை பெரிய சிலையை செய்கிறதுக்கு உதவி பண்ணுவேன் அப்படின்ட்டுலாம் வந்து ரொம்ப ஒரு இதுவா அப்படி வந்து எந்திரிச்சிட்டு எந்திரிச்சு உட்காந்து அப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி பேசி பேசும்போது அவரோட உடம்பு கொஞ்சம் முடியாத மாதிரி இருக்கு. ரொம்ப ரொம்ப முடியாமல் அப்படி ஒரு ஒரு வீரமாக பேசினார். ஆனால் அவரால் எந்திரிச்சு நிற்க முடியல. உட்காந்துருக்கும் போதே அவருக்கு அப்படி படுக்கணும் போலயே இருக்கு, தடுமாறுறாரு. அப்படி தடுமாறும் போது என்ன பண்ணுறாருன்னா புத்த பிஷு, இளவரசே இளவரசே நீங்கள் வந்து இந்த இதை ம மருந்தை குடிங்க, நீங்கள் இருந்து சாதிக்க வேண்டிய விஷயம், அதுக்கப்புறம் புத்த விகாரம் கட்டுறது, புத்த சிலை கட்டுறது எல்லாமே வந்து அப்புறமா நீங்கள் வருங்காலத்தில் எல்லாமே நல்லா செய்வீங்க. இப்போதைக்கு உங்களுக்கு தேவையானது ஓய்வு, அதை நீங்கள் இப்போ எடுங்க, ஓய்வெடுங்க, இந்த மருந்தை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுமாறிட்டு இருந்த அருள்மொழிவர்மரை பிடிச்சி உட்கார வச்சு அவரை வந்து அப்படி படுக்க வைக்கிறாரு. அப்படி படுக்க வச்சோடனே இளவரசே நீங்கள் ஓய்வெடுங்க, இப்போதைக்கு உங்களுக்கு நிம்மதியான ஓய்வு தான் தேவை அப்படின்னு சொல்கிறாரு புத்த பிஷு. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அனிருத்தர் வந்து எப்படி எப்படி வந்து மதுராந்தகரை பற்றின விஷயம்லாம் வந்து அவருக்கு தெரியும். ஆனால் மதுராந்தகருக்கே ச சில ரகசியம்லாம் தெரியும். அது எப்படி? அதுக்கப்புறம் அருள்மொழிவர்மர் இங்கே சூடாமணி விகாரத்தில் அவருக்கு சுய நினைவு வந்துருச்சு. அவர் இப்போ முழிச்சுக்கிட்டாரு, அவருக்கு எல்லா விஷயமே தெரிஞ்சிருச்சு. அப்படி தெரிஞ்சக்கப்புறம் இங்கே இப்போ நம்ம சேந்தன் அமுதன், அதுக்கப்புறம் பூங்குழலி, அதுக்கப்புறம் குந்தவையும் வானதியும் கூட இங்கே ஆனைமங்கலத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து சூடாமணி விகாரத்துக்கு வந்து இளவரசரை பார்ப்பாங்களா? அதுக்கப்புறம் இளவரசர் இங்கே தான் இருக்காரு, உயிரோட தான் இருக்காரு, அதுவும் இல்லாமல் சூடாமணி விகாரத்தில் தான் இருக்காரு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியுமா? மக்களுக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.